ஏமநாதன் என்ற ஆணவம் கொண்ட வடநாட்டுப் புலவன் சேர நாட்டிற்கு வந்து தன் இசையிற்கு நிகர் யாரும் இல்லை என வரகுண பாண்டியனிடம் அகந்தை கொண்டான். வரகுண பாண்டியன் பாணபத்திரர் என்ற இசைப்புலவரை அழைத்து அவருடன் போட்டியிட சொல்கிறான். எவ்வளவு ஏழ்மையாக இருந்தாலும் சிவன் பாடலை மட்டும் பாடும் பாணபத்திரர் இந்த சவாலை அரசரின் ஆணைக்கு இறங்கி வேறு வழியின்றி ஏற்றுக்கொண்டார். தன் பக்தன் போட்டியை எண்ணி மனம் கலங்குவதைக் கண்ட சிவபெருமான் அருள் புரிய எண்ணினார். சிவபெருமான் ஒரு விறகு விற்பவராக வேடம் தரித்து பாணபத்திரர் தங்கியிருக்கும் வீட்டு வாசலில் வந்து நின்றார். விறகு விற்ற வேடத்திலிருந்த சிவபெருமான் ஏமநாதனின் இசையை விட மேன்மையான யாழிசையை வாசித்தார். அந்த தெய்வீக இசையை செவிமடுத்த ஏமநாதனின் ஆணவம் அகன்றது. ஏமநாதன் விறகு விற்பவன் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, அவன் யாரோ ஒரு தேவன் என்று உணர்ந்து தன் தவறை உணர்ந்து போட்டியிலிருந்து பின்வாங்கினான். இதன் மூலம் சிவபெருமான் தன் பக்தனாகிய பாணபத்திரரை அவமானமடையாமல் காத்து அவரின் இசைத்திறனை நிலைநாட்டினார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஓம் நம சிவாய என கமெண்ட் பண்ணுங்க.